இந்தியாவின் முதல் பெண் ரயில் ஓட்டுனர் யார்? விடை சுரேகா யாதவ். ஒலிம்பிக் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? விடை கர்ணம் மல்லேஸ்வரி. முதல் இந்திய பெண் விமான பைலட் யார்? விடை மயூரி ஜோஷி. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார்? விடை ஆனந்தி கோபால்ராவ் ஜோஷி. இந்தியாவின் முதல் பெண் ஜனாதிபதி யார்? விடை பிரதிபா பாட்டீல். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார்? விடை இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் பெண் கவர்னர் யார்? விடை சரோஜினி நாயுடு. பிரபஞ்ச அழகியான முதல் இந்திய பெண் யார்? விடை சுஷ்மிதா சென். எந்த நிறத்தை பெண்கள் அதிகம் விரும்புகிறார்கள்? விடை இளஞ்சிவப்பு, பிங்க்.